ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் நம்ம பீரோ எப்படி கொத்த கொத்தன்னு இருக்குது பாருங்க. இதெல்லாம் அடுக்கி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து இதெல்லாம் சூப்பராக அடுக்கி இதெல்லாம் பண்ணலாம். வாங்க அது பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மொத முதல்ல எங் எங்கள் வீட்டில் எனக்கு பட்டு சேலைன்னு எடுத்து தந்தது. இதை எடுத்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும் இந்த சேலை. வாங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு டைம் கட்டினேன், அவ்வளோதான் இந்த சேலை கட்டினேன், அவ்வளோதான். இந்த மிச்ச அப்படியே தூக்கி உள்ளே போட்டாச்சு. இதான் முத முத நான் எனக்கு எடுத்த பட்டு சேலை. அடுத்து இது வந்து எனக்கு வந்து நிச்சயம் பண்ணாங்களே, கல்யாணம் பண்ண எல்லாத்துக்கும் அதுக்கு தான் நிச்சயம் பண்ணுவாங்க. அப்போ வந்து எடுத்து கொடுத்தது மாப்பிள்ளை வீட்டில். இதான் என்னோட வந்து நிச்சய சேலை, சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து ஒரு ஒரு டைம் நிச்சயத்துக்கு மட்டும்தான் கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சேலை கட்டினதே இல்லை, அவ்வளோதான். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான சேலை. எல்லா பொண்ணுங்களுக்கும் கல்யாண சேலை முக்கியமானதும்பாங்களே, அது மாதிரி பாருங்க. இதான் வந்து என்னோடய கல்யாண சேலை. இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாங்க இந்த சேலை. சூப்பராக இருந்துச்சு. கல்யாணத்துக்கு வந்து க தாலி கட்டும்போது கூரை புடவை தான் கட்டுவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த சேலை கட்டுவோம். இதான் வந்து எனக்கு கல்யாணத்துக்கு எடுத்த சேலை, சூப்பராக இருக்குது. இது வந்து கல்யாணத்துக்கும் வளகாப்புக்கும் ரெண்டு டைம் மட்டும்தான் கட்டியிருக்கேன் இந்த சேலையை. நான் வந்து சேலையை இப்படி விரித்து விட்டு மடிக்காமல் இப்படியே போடுறேன். ஏன்னா வந்து மடித்து மடித்து வச்சு இந்த மடிப்பு மடிப்பாக உழுகுது பாருங்கள். இந்த மடிப்பு மாதிரி இருந்துச்சுன்னா சீக்கிரம் அதில் வந்து இது விரிசல் விட்டுரும், கிழிஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால் வந்து கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இதை மடித்து வச்சுக்கலாம். இது வந்து எங்கள் அம்மாவோட ஞாபகமாக, இது எங்கள் அம்மா பட்டு சேலை. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அவங்க இறக்கும்போது அவங்க சேலையை ஆள் கொண்டு கொடுக்கும்போது அவங்க சேலை இது. எங்கள் அம்மா ஞாபகமாக இந்த சேலையை வச்சுருக்கேன். இதை வந்து எனக்கு கட்டவும் மனசு இல்லை, ஆனால் இந்த சேலையை வந்து நான் எப்பவுமே வச்சுருக்கணும்னு வச்சுருக்கேன். இது இந்த பட்டு சேலை வந்து எங்கள் அம்மா ஞாபகமாக வச்சுருக்கேன். இந்த சேலை வந்து எங்கள் பாப்பா பெரிய பிள்ளையானதுக்கு எங்கள் அக்கா வந்து சீர் வச்சாங்க அந்த சேலை இது. இது பாருங்க, இது வந்து ஒரு சூப்பரான சேலை, பட்டு சேலை மாதிரியே தான். ஆனால் அவ்வளோ ரேட் இல்லை. ஆனால் வந்து இதோட வேல்யூ வந்து சூப்பராக இருக்கும். டிசைனும் அவ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் எடுத்தது. ஆனால் இன்ன வரைக்கும் அவ்வளோ பள பளன்னு இங்கே பாருங்க, சைனிங் கூட போகாமல் இருக்குது. இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இந்த சேலை எடுத்து. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இருக்க பட்டு சேலையெல்லாம். அதுக்கப்புறம் நான் பட்டு சேலை எடுக்கவே இல்லை. இது இது கட்டவே என்னால் முடியல, இதுக்கு மேலே எடுக்கிறதுன்ட்டு இவ்வளோ தான் என்கிட்ட இருக்க பட்டு சேலை. இப்போ நம்ம விரித்த புடவையே திரும்பி மடிக்கும்போது இந்த அதே சைடே இது இப்படி இங்கே பாருங்கள், என் அதே சைடு இந்த இதே சைடு இப்படி மடிக்காமல் ஆப்போசிட் சைடில் மடிக்கணும். ஆப்போசிட் சைடில் மடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கோடு வந்து இதாகும். பாருங்க, கட்டு.
நம்ம பட்டு சேலைலாம் அப்படியே வைக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒரு துணியில் எல்லா சேலையும் எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி பாருங்க, இப்படி எல்லா சேலையும் வச்சு இப்படி மூடிடலாம். இப்படி காற்று போனால் பட்டுலாம் வந்து கருத்து போயிரும்ல, அதனால இப்படி வச்சு அப்படியே எடுத்து பீரோவில் வச்சா நல்லா சேஃப்டியாக இருக்கும், லைஃப் நல்லா கிடைக்கும். இப்படி வச்சிடலாம். பாருங்க, இந்த சேலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சேலை. ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொண்ணு பார்க்க வரும்போது இந்த சேலையை தான் கட்டியிருந்தேன். இந்த சேலை கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு, பிங்க் கலர் சேலை, சூப்பராக இருந்திருக்கும் கட்டினா. இது இதுதான் ஒரு மெமரிஸ். இந்த சேலை வந்து எதுக்கு இது எடுத்து தந்தாங்கன்னா, எங்கள் மாமனார் இறந்தப்ப கர்மாதிக்கு சீர் வந்த சேலை. இந்த சேலை வந்து எனக்கு கல்யாணம் பேசி முடிச்சப்ப எங்கள் அத்தை வீட்டில் வந்து சோ சோறாக்கி போடுவாங்க, சாப்பாடு ஆக்கி போட்டு எடுத்து தந்த சேலை. இதெல்லாம் ஒரு டைம் நான் அப்போதைக்கு மட்டும்தான் கட்டினது, அப்படியே இருக்குது. இந்த சேலை வந்து வீட்டுக்காரோட அண்ணன் வந்து வீடு புண்ணியாச்சு பண்ணாங்க, அதுக்கு வந்து எடுத்து தந்தாங்க. இந்த சேலை ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஆனால் நல்லா கட்டினா சூப்பராக இருக்கும். இந்த சேலை நிறைய டைம் கட்டியிருக்கேன், ஆனால் சூப்பராக இருக்குது இந்த சேலை. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச சேலை. இந்த சேலை எதுக்கு தந்த எதுக்கு எடுத்து தந்தாங்கன்னா, எங்கள் அப்பா இறந்ததுக்கு வந்து என் தம்பி வந்து சீர் வச்சாங்க இந்த சேலை. அதான் இதான் கடைசியாக எடுத்த சேலை, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து இந்த பட்டு சேலை பக்கத்துலேயே நான் அடுக்கி வச்சுருவேன். பாருங்க, மற்ற இந்த எல்லா சேலையுமே வந்து ஒரு ஆன்டி கலெக்ஷன் தான். இது எல்லாமே எடுத்து இருபது வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ இது எனக்கு சேலை கட்டுற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. கல்யாணத்துக்கு முன்னாலாம் எப்படா கல்யாணம் ஆகும், சூப்பர் சூப்பராக சேலை கட்டலாம்னு ஆசைப்படுவேன். இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்தது. பாருங்க, இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் கட்டியிருக்கேன். அப்புறம் அவ்வளோ விருப்பப்பட்டு இந்த சேலையை கட்டுவேன். இது வந்து பனித்துளி சேலைன்பாங்க. அங்கே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, இது கட்ட எனக்கு அவ்வளோ பிடிக்கும், இதாக இருக்கும். இப்போல்லாம் இது அப்படியே உள்ளே கிடக்குது. அடுத்து இது வந்து இந்த சேலை வந்து அந்த டைமில் ரொம்ப ஃபேமஸான சேலை. அந்த சுகன்யா ஒரு சீரியலில் நடித்து கட்டியிருந்தாங்கன்னு வாங்கினது, ஆனந்தம் சீரியலில். இது ரொம்ப ஃபேமஸானது. அப்போ அப்போயே இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஐநூ அறநூறுவாய்க்கு வாங்கினது. இன்னும் அப்படியே துணி முதற்கொண்டு சைனிங்கு துணியெல்லாம் சூப்பராக இருக்குது. இவ்வளோ தான் இந்த இவ்வளோ தான் என்கிட்ட இருக்க சேலையே. இது வந்து இப்போ போன வருஷம் முந்தின வருஷம் வந்து சென்னை சில்கில் இந்த ரிடக்ஷனில் வாங்கினது. அவ்வளோதான். அதுக்கப்புறம் சேலை வாங்குற வேலையவே விட்டாச்சு. இன்ட்ரெஸ்ட்டும் போயிடுச்சு, சேலை கட்டுற இன்ட்ரெஸ்ட்டும். இப்போ வந்து வெறும் குர்த்தியாக வாங்க க கலெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டு வாங்க. இதெல்லாம் தயவு யாருக்காவது கொடுத்தாலாவது கட்டுவாங்க. இதெல்லாம் யாருக்காவது கொடுக்கணும். இவ்வளோதான் என்கிட்ட இருக்க சேலையே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமே என்ன கலெக்ஷன்னா இதெல்லாம் ஆன்டிக் கலெக்ஷன் சேலைங்க. அவ்வளோதான். ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் கல்யாணத்துக்கு முன்னாடி திருவிழா இந்த சேலை கலரு இது எனக்கு பிடிக்கும். அவ்வளோ கட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுமாராக இருக்கவங்க கூட சூப்பராக தெரிவாங்க இந்த சேலை கட்டினா. எனக்கு என்றைக்குமே இந்த சேலையை எனக்கு விட மனசே வராது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ப்ளவுஸ் பிட்டு. இதெல்லாம் எதுக்கு வாங்கினேன்னா, இந்த கலர்லாம் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குன்னு வாங்கி வச்சேன். இதுக்குரிய ப்ளவுஸ் சாரீ இதெல்லாம் எடுக்கவே முடியல. அதனால் அப்படியே இருக்குது. ஒரு இருபது பிட்டு இருக்குது ப்ளவுஸ் பிட்டு. இதெல்லாம் என்றைக்கு தச்சு போடுறதுன்னு தெரில. இல்லைன்னா யாருக்காவது ஃப்ரீயாக கொடுத்துட வேண்டியதான் ஆகும். அதனால் யாருக்காவது ப்ளவுஸ் பிட்டு கொடுக்குறது அப்படியே கொடுத்து ஃப்ரீயாக கொடுத்துட வேண்டியதான். பாருங்க, இது ரேஷனில் கொடுக்குற வேஷ்டி சேலை வருஷம் வருஷம் இது சேர்ந்துருது. ஆனால் வீட்டு சந்திரமுகி வ படத்தில் வர பாம்பு மாதிரி இது வீட்டில் எதுக்கு இருக்குன்னே தெரியாமல் இருக்குது இது. அதனால் இது அப்படியே சும்மா வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சூப்பராக அடுக்கியாச்சு. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து நல்லா அடுக்கி வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து பத்தாத துணி யாருக்காவது கொடுக்க வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து சொட்டுரு அந்த மாதிரி சூப்பராக அடுக்கி வச்சாச்சு நம்மளால் முடிஞ்ச அளவு. இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு துணி, இதெல்லாம் வந்து யாருக்காவது கொடுக்கலன்ட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான், அவ்வளோதான். இவ்வளோதாங்க நம்ம பீரோ துணிமணியே இவ்வளோதாங்க.